நான் ஆறுமுகம். எனக்கு 26 வயது ஆகுது. நான் என்னுடைய காலேஜ் படிப்பு எல்லாம் முடிச்சு இப்ப பெங்களூர்ல வேலை பார்க்கறேன். நான் சித்தி சித்தப்பா வீட்ல தான் தங்கியிருக்கேன். எங்க அம்மா பேரு சகுந்தலா. வயது 52. எங்க அப்பா பேரு முத்துவேல். வயது 54. எங்க அம்மா அப்பா அரசு வேலை செய்யறதால அவங்க தமிழ்நாட்டுல இருக்காங்க. அவங்களால இங்க வர முடியாது. அவங்க இங்க வந்தாலும் ரொம்ப நாள் தங்க மாட்டாங்க. அப்புறம் நான் எப்பவாவது அங்க போய் தங்குவேன். நான் எங்க அம்மாவோட தங்கச்சி, அதாவது என் சித்தி வீட்ல தான் தம்பி வருகிறேன். அவ பேரு சாவித்ரி. வயது 49. அவ புருஷன், அதாவது என் சித்தப்பா பேரு அசோக். வயது 52. என் சித்தி ஹவுஸ் வைஃபா இருக்காங்க. என் சித்தப்பா ஒரு பிரைவேட் கம்பெனில வேலை செய்கிறார். அவங்களுக்கு பசங்கன்னு யாரும் கிடையாது. அவங்க என் மேலதான் பாசமா இருப்பாங்க. நானும் அப்படித்தான். நான் காலேஜ் முடிச்சிட்டு அங்க இங்கன்னு வேலை தேடி கொண்டிருக்கும்போது என் சித்தி தான் இங்க பெங்களூர்ல வந்து வேலை தேட சொன்னாங்க. நானும் அங்க போய் தங்கி ஒரு 2 மாசமா வேலை தேடிட்டு இருந்தேன். நான் கம்பெனியில வேலை செய்ய விரும்பல. நான் ஸ்கூல், காலேஜ்ல தான் வேலை செய்ய நினைக்கிறேன். அதே சமயம் நான் மேல்கொண்டு கரஸ்ல நான் ஒரு மாஸ்டர் டிகிரி அந்த சேர்ந்து படித்து வருகிறேன். அப்படி போய்க் கொண்டிருக்க மீதி நேரம் நான் போன்ல வெப் சீரியஸ் அப்படி இல்லன்னா மூவிஸ் பார்த்துட்டு இருப்பேன். அப்படி நான் பார்த்து கொண்டிருக்க சித்தி என்கிட்ட எதையோ கேட்டுட்டு இருந்தா. நான் காதுல வாங்காம படம் பார்த்து கொண்டிருந்தேன். சித்தி, டேய் எவ்ளோ நேரம்டா உன்னை கூப்பிட்டு கொண்டிருக்கிறது? அப்படி என்னதான் அவ்வளவு சுவாரஸ்யமா இந்த போனை பார்த்துட்டு இருக்க? நான், அதுவா சித்தி, புதுசா ஒரு படம் வந்துச்சு, அதான் பார்த்துட்டு இருக்கேன். சித்தி, புது படமா? நான்லாம் புது படம் பார்த்தே பல மாசம் ஆகுது. நான், அப்படியா, அப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே பார்க்கலாம். ஓகேவா உங்களுக்கு? சித்தி சந்தோஷத்துல, சூப்பர்டா, ஆனா போன்ல எப்படிடா ரெண்டு பேர் பார்க்கிறது? அது ரொம்ப கஷ்டமா இருக்குமே. நான், சித்தி டிவி தான் இருக்கே, அதுல பார்க்கலாம், சரியா? சித்தி, சரிடா, அதுக்கு முன்னாடி கடைக்கு போய் சாப்பாடுக்கு சில திங்ஸ் வாங்கிட்டு வரியா? நான் அவளுக்கு உதவி பண்ண கடைக்கு போனேன். கடைக்கு போகிறது முன்னாடி டிவில எல்லா ஓடிடி ஆப்ஸ் டவுன்லோட் பண்ணி வைத்துவிட்டு சென்றேன். நான் வந்ததும் அவகிட்ட என்ன படம் வேணும்னு கேட்டு டவுன்லோட் பண்ணேன். அவள் சமையல் வேலையெல்லாம் செய்து முடிச்சு என் கூட உட்கார்ந்து படம் பார்த்து கொண்டிருந்தாள். இப்படி நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா மொழி படமும் வெப் சீரிஸும் பார்க்க ஸ்டார்ட் பண்ணோம். அவள் போக போக என்ன விட அவ அது மேல ஆர்வமா இருந்தா. நைட்லாம் கூட பார்த்துன்னு இருப்பா. இப்படி இருக்க என் சித்தப்பா வெளிநாட்டுல போய் பயிற்சி எடுக்கிற மாதிரி வந்து அவர் அங்க கிளம்பி போயிட்டாரு. என் சித்தி வருத்தமா இருந்தா. சரின்னு அவ வருத்தத்தை போக்க அவளுக்கு புடிச்ச ஒரு நடிகரோட படம் இங்க வரப்போகுது.
அதுக்கு நான் முதல் ஷோ முதல் காட்சி எடுத்து அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க நினைத்தேன். அந்த நாளும் வந்தது. அவள் எப்போதும் காலையிலேயே எழுந்து கொள்வாள். அப்ப நான் அவகிட்ட, சித்தி 9 மணிக்குள்ள ரெடி ஆகுங்க, நாம வெளிய போயிட்டு வரலாம் என்றேன். அவ என்னிட்ட எங்க என்று கேட்டும் நான் சொல்லாமல் அவளை கூட்டி சென்று அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தேன். அவ அத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். படம் முடிஞ்சு வெளிய வரும்போது சித்தி, டேய் கண்ணா ரொம்ப நன்றிடா, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான், அட பரவாயில்ல சித்தி, எனக்கு உங்க சந்தோஷம்தான் முக்கியம். அப்புறம் அப்படியே வெளிய சாப்பிட்டு மால் சென்றோம். அங்க ஒரு படம் ஓடிக்கொண்டிருக்க சித்தி, வாடா இன்னொரு படம் பார்க்கலாம், அந்த படத்தோட ரிவ்யூ நல்லா இல்லன்னு மோசமா வந்ததால். நான், அது வேணாம் சித்தி, வேற படத்துக்கு போகலாம். சித்தி, ப்ளீஸ்டா. நான், வேணாம்னா கேளுங்க. அவள் கோவித்து செல்ல நான், சரி வாங்க போலாம் என்றேன். அந்த படம் பார்த்துட்டு எனக்கு தலைவலி வந்ததுதான் மிச்சம். படம் முடிஞ்சு நான் அமைதியா வந்தேன். சித்தி, என்னடா ஆச்சு கோவமா? நான், அதெல்லாம் இல்ல சித்தி, நைட் நாங்க சாப்பிடும்போது கூட நான் அமைதியாக இருந்தேன். ஏன்னா எனக்கு ரொம்ப தலைவலியா இருந்தது. அத அவகிட்ட சொல்லவும் இல்ல. நான் சாப்பிட்டு தூங்க செல்ல அவ என் ரூமுக்கு வந்து, என்னால காசு வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு கோவமா, அதான் பேச மாட்டியா, நான் அந்த காச கொடுத்துறேன் என்றாள். எனக்கு கோவம் வந்து, என்ன சித்தி பேசுறீங்க, நான் எப்ப அப்படி சொன்னேன், ஏன் இப்படி அசிங்கப்படுத்துறீங்க, என்ன நடக்குதுன்னு தெரியாம வந்து பேசாதீங்க, என்ன நீங்க தானே சின்ன வயசுலெல்லாம் நிறைய டைம் வளர்த்திருக்கீங்க, எதனால இப்படி அமைதியா இருக்கேன்னு தெரியாதா? எப்ப நீங்க இப்படி ஒரு வார்த்தை சொன்னீங்களோ அப்பவே இங்க இருக்கிறது சரியில்லைன்னு தோணுது. நான் நாளைக்கே கிளம்புறேன் என்றேன். அவள் எதுவும் சொல்லாமல் அமைதியா எழுந்து சென்றாள். எனக்கோ தூக்கம் வராமல் தவித்தேன். சும்மா நான் கண்ணை மூடிக்கொண்டிருக்க என் நெற்றியில் தைலம் தடவுவது போல இருந்தது. கண் திறந்து பார்த்தால் சித்திதான் தைலம் தேய்த்து கொண்டிருந்தாள். சித்தி, ஏண்டா டேய், தலைவலி வந்தா வாய திறந்து சொல்ல மாட்டியா, இன்னும் அப்படியே இருக்க? நான், நானே இங்க ஓசில தான இருக்கேன், இதுல இது வேற சொல்லணுமா? அவ செல்லமா என் கன்னதுல அடிச்சு, நீ என்கிட்ட பேசாம இருக்கிற வருத்தத்துல நான் அப்படி ஏதோ சொல்லிட்டேன், அத பெருசா எடுத்துக்காத, என்னை மன்னித்து விடு. நான், பரவாயில்ல விடுங்க, நீங்க இந்த வீட்டை விட்டு என்ன போன்னு சொன்னாலும் நான் வருத்தப்பட மாட்டேன். சித்தி, அப்படி சொல்லாதடா, நீ என் பையன்டா, நான் அப்படி சொல்லுவேன்னு நீ நினைக்கிறியா?
நான், நீங்க அப்படி சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்களும் எங்க அம்மாதான். பின் நாங்க கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருக்க நான் அப்படியே தூங்கிவிட்டேன். காலையில எழுந்து ஹாலுக்கு வர சித்தி, என்னடா தலைவலி, எப்படி இருக்கு? நான், சரி ஆயிடுச்சு, நன்றி சித்தி. அப்புறம் 2 நாள் போக நான் ஒரு வெப் சீரிஸ் பார்த்து கொண்டிருக்க அதுல வர ஒரு முக்கிய ஆளு பார்க்க யாரோ மாறியிருக்க. நான் நல்லா கவனிக்க அவள பார்க்க என் சித்தி மாறியே இருந்தா. நான் அவ கிட்ட போய், என்ன சித்தி, நீங்க சீரீஸ்ல நடிக்கிறீங்கன்னு சொல்லவே இல்ல. சித்தி, என்னடா சொல்ற, நான்லாம் ஸ்கூல் டிராமாலே நடிச்சது இல்ல. பின் அவளுக்கு அந்த சீரீஸ போட்டு காமிச்சேன். அதுல செய்கை மாறி சீன் வந்தும் பார்த்து கொண்டிருந்தாள். சித்தி, கண்ணா, இவ நடிச்ச எல்லா படம் சீரீஸும் டவுன்லோட் பண்ணி வைடா. நான், சரி என்றேன். அவள் இரவு நேரங்களும் அவ நடிச்ச சீரீஸ் தான் பார்த்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் பார்த்தா என் சித்தியும் செய்கை செய்து கொண்டிருக்க எனக்கு ஆச்சரியமாயிருந்தது. அப்புறம் நானும் அவ கூட போய் செய்கை செய்ய ஆரம்பித்தேன். பின் நாங்க செய்கை பண்ண ஆரம்பித்தோம். அப்புறம் எங்க வாழ்க்கை படம், சீரீஸ், செய்கை, தியேட்டர்ல படம் பாக்கிறது, வெளிய சுற்றுவது என்று இந்த வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கு.